வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி வந்து புதன்கிழமை இருபத்தி ஏழு டிசம்பர். இன்றைக்கி என்ன விசேஷம்னா, ஆருத்ரான்னு சிவனுக்கு உகந்த நாள், திருவாதிரை நட்சத்திரத்தில் அவருக்கு இந்த விசேஷம் நடக்குது. காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் நான் காலையில் மூன்றரை மணிக்கு எழுந்து இதெல்லாம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். குளிச்சுட்டு இந்த டைம் பார்த்துட்டு நாலே முக்கால்னு நினச்சிக்காதீங்க. நான் மூன்றரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் பூஜை இதெல்லாம் ரெடி பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். என்ன இன்றைக்கி விசேஷம்னா, இன்றைக்கி சுமங்கலி பெண்கள் காலையில் எழுந்து இந்த மாதிரி சுத்தபத்தமாக வீடு பெருக்கி கோலம் போட்டு, இன்னும் சாணம் தெளித்து போட்டால் இன்னும் நல்லது. நான் மஞ்சள் தெளித்து கோலம் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து கணவருக்காக இது சுமங்கலி பெண்கள் இருக்கிறது. விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லை முடியாதவங்க சும்மா சிம்பிளாக இது பண்ணிக்கலாம். நான் காலையிலேருந்து விரதம் இருக்கிறேன். நான் எப்போவுமே காலைல பிரம்ம முகூர்த்தம் விளக்கு ஏற்றுவேன். இன்றைக்கி இது விசேஷனால இது சேர்த்து இந்த ஸ்பெஷல். இப்போ நான் கோலம் அரிசி மாவில் தான் கோலம் போடுறோம். அரிசி மாவை நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சு போடணும். கடையில் இருக்கிறதுலாம் உண்மையாவா என்னன்னு தெரியல, அந்த பவுட்ரு நல்லா இல்லை. நம்ம பச்சரிசி க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சு அந்த அரிசி மாவில் கோலம் போடுறோம். ஆனால் அந்த கோலம் போட்டதுக்கப்புறம் உண்மையே சொல்லுவாங்க பெரியவங்க, அதுக்கேற்ற மாதிரி எறும்புங்க தான் வந்து சாப்பிட்றாங்க. சரிங்களா? இது என்ன விசேஷம்னா, இந்த விரதம் இருந்தால் கணவனுக்கு தீர்க்க ஆயுளுன்னுவாங்க, தீர்க்க சுமங்கலியாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க. வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் இந்த கஷ்டம்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அதை அதுக்காக இந்த விரதம் இருக்காங்க. இதில் இருந்தால் எல்லா நல்லதும் நடக்கும். அது இல்லாமல் காலையில் அதிகாலைல எழுந்து பண்ணால் இன்னும் நல்லதுன்றாங்க. அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணலாம். முடியாதவங்க பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் உங்கள் விருப்பம் தான் பிரம்ம முகூர்த்தம் வந்து. சரிங்களா? இப்போது வாசலில் மணி பிளான்ட்டு பார்த்தீங்களா? ம் இந்த பாருங்கள், நடராஜர் இது டிவியில் பாடு ஓட்டி இருக்குது. இது ஈவினிங் வந்து நம்ம விரதம் இருக்கிறவங்க வந்து ஈவினிங் வந்து இருபத்தி ஒரு காய் போட்டு சமைச்சி படையல் போடணும்னு சொல்லுவாங்க. முடியாதவங்க ஏழு காய் வச்சு சாப்பாடு செஞ்சு அந்த ஆருத்ராக்குன்னு ஸ்பெஷலாக களி மாதிரி செய்வாங்க. அது செஞ்சு ஈவினிங் ப அந்த விரதம் இருக்கவங்க இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த விரதத்தை முடிச்சுப்பாங்க. வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் இருந்தாருன்னா அவர் காலில் ஆசீர்வாதம் வாங்கி இந்த விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட்டுடுங்க. காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கணும். முடியாத அதான் சொல்லியிருந்தேன், முடியாதவங்க ஏதோ லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க.
இன்றைக்கி இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இன்றைக்கி அந்த நம்ம திருமாங்கல்யம் இருக்குது போட்டிருக்கோம் இல்லையா, அது கயிறு நம்ம இன்றைக்கி மாற்றினா இன்னும் நல்ல விசேஷமாக, அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்றினா இன்னும் நல்லது சொன்னாங்க. நான் காலையில் மாற்றிட்டேன். ப்ளஸ்ஸு அதுக்கு டைமிங்கும் கொடுத்துருக்காங்க. அது என் டைமிங்கை நான் உங்களுக்கு என்னென்னு பார்த்து சொல்கிறேன். உங்கள் விருப்பம் தான், இன்றைக்கி மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். ஏற்கனவே இப்போ தான் நாங்கள் லேட்டஸ்ட்டாக மாற்றினோன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது விளக்குலாம் ஏற்றிட்டேன். இப்போது பிரம்ம முகூர்த்தத்துக்காக தனியாக அஞ்சு விளக்கு போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் தனியாக அஞ்சு விளக்கு ஏற்றினேன். இது நம்ம வீட்டில் எப்போவுமே ரெகுலராக ஏற்றுற விளக்கு. நான் வீட்டில் எப்போவுமே ரெகுலராக அஞ்சு விளக்கு வச்சுருக்கேன். காமாட்சி அம்மா விளக்கு, முருகருக்குன்னு தனியாக வச்சுருப்பேன், வாராகிக்கு தனியாக வச்சுருக்கேன் அகல் விளக்கு, குலதெய்வன்ருக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன். ஓகே, அதே மாதிரி குபேரனுக்கும் ஒரு விளக்கு வச்சுருக்கேன். நான் எப்போவுமே வீட்டில் அஞ்சு விளக்கும் ரெண்டு குத்து விளக்கும் ஏற்றுவேன் வழக்கம். ப்ளஸ்ஸு பிரம்ம முகூர்த்தத்தினால நாங்கள் அஞ்சு விளக்கு அகல் விளக்கு தான் ஏற்றுறேன். ஆனால் அது அது பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நம்பிக்கையோடு பண்ணிகிட்ருக்கேன். நல்லது நடக்கும். ஏதோ எனக்கு ஒரு நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சில சிம்டம்ஸ் தெரியுது. ஏ போக போக தான் எனக்கு என்னென்னு தெரிஞ்சு நான் உங்களுக்கும் சொல்ல முடியும். அப்புறம் விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு நான் மூன்று பிரம்ம முகூர்த்தம் டைம் வந்து மூன்று டு அஞ்சுன்றாங்க, சில பேர் நாலு டு ஆறுன்றாங்க. எதுக்கு வம்புன்ட்டு நான் மூன்றரை மணிக்கே எழுந்து வேலைகளை முடிச்சுட்டு அஞ்சுக்குள்ளே, அதான் சொல்கிறேன் நாலே முக்கால் அஞ்சுக்குள்ளே நான் விளக்கு ஏற்றிட்டேன். எப்போ ரெகுலராக அதே ஃபாலோ பண்ணிக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இதில் என்ன நன்மைனா, நீங்கள் காலையில் எழுந்துட்டிங்கன்னா தூங்கக்கூடாது. நம்ம காலையில் எழுந்துட்டோம், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், விளக்கேற்றிட்டோம், கொஞ்ச நேரம் தூங்குவோம், இவ்வளோ சீக்கிரம் எழுந்து இன்னும் டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே உங்கள் வேலையில் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸ்கூலு இருந்தால் ஸ்கூலுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற வேலைலாம் நிறைய இருக்குது. லீவ் டைம்னால நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணின்னு எதனா உங்கள் ஒர்க் பண்ணின்னு இருக்கலாம். நீங்கள் எழுந்துட்டு தூங்கக்கூடாது, சரிங்களா? விளக்கு ஏற்றிட்டு தூங்கக்கூடாது. நான் எதுக்காக இந்த பூஜை பண்ணுறேன்னா, எனக்கும் சில கடன் பிரச்சனை இருக்குது. இந்த பூஜை பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் நம்பிக்கையோடு பண்ணுறேன். அதுவும் மார்கழியில் வர பிரம்ம முகூர்த்தம் வந்து இன்னும் விசேஷம்னு சொன்னாங்க. அதான் நான் மார்கழி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். நடுவில் நம்மளுக்கு லேடிஸ் பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை முடித்து திருப்பி நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். டெய்லி காலையில் சாம்பிராணி டெய்லி போட்டால் இன்னும் வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
சாம்பிராணி நான் டெய்லி போடுவேன். இது மாதிரி பசங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கும் எழுந்துக்க நம்ம சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். என் வீட்டில் என் பசங்களுக்கு நான் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். பெரிய பாப்பா காலையில் எழுந்து படிப்பாள், கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. காலையில் எழுந்தால் அது ஒரு நல்லா இருக்குது உண்மையிலேயே. நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நான் எப்போவுமே கேஷுவலாக வந்து ஆறு மணிக்கு எழுந்துக்கிற வழக்கம். இப்போ இது சொல்கிறதுனால நான் இப்போ ஒரு மூன்றரை மணி நாலு மணி அப்படி எழுந்து இப்போ நான் இந்த ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் பிரம்ம முகூர்த்தத்தை. எனக்கு நல்லா இருக்குது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு, இதே கண்டினியூ பண்ணலாம் நானும் நினைக்கிறேன். பார்ப்போம். பாருங்க, இன்னும் வெளிச்சம் கூட வரல, இன்னும் இருட்டிட்டு தான் இருக்குது. மணி அஞ்சா அஞ்சாக போகுது, அஞ்சாக அஞ்சு நிமிஷம் இருக்குது. கிச்சனுக்கெலாம் சாம்பிராணி காமிச்சிட்டு நாங்கள் பின்பக்கம் மொட்டை மாடி இருக்குது, அங்கே வந்து துளசி மாடம் வச்சுருக்கேன். என்னோடய குலதெய்வம் முனீஸ்வரர், அவங்களுக்கு சாம்பிராணி காட்டிட்டு, அது இல்லாமல் இந்த செடிங்களுக்கெல்லாம் நீங்கள் சாம்பிராணி காமிச்சா இன்னும் நல்லது. என்ன விசேஷம்னா ஒவ்வொரு செடியிலும் ஒவ்வொரு தேவர்கள் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் சுத்தமாக பல்லை விளக்கி குளிச்சுட்டு செடிக்கும் தண்ணி ஊற்றணும். பூ பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், மற்ற வீட்டு வேலைகளை பார்க்கணும். மிஷினில் துணி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு விளக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் குளிர வச்சுட்டு நாங்கள் நானும் என் பெரிய பொண்ணும் இன்றைக்கி கோயிலுக்கு போவோம். நடராஜர் கோயிலுக்கு போனோம். இன்றைக்கி விசேஷம்னு சொன்னேன் இல்லைங்களா, நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு நடராஜரை பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படியே பெ மார்கழி மாதம்னால பெருமாள் கோயிலுக்கும் போவோம், அதையும் அங்கேயும் போயிட்டு வந்துட்டோம். இது எங்கள் பூஜை ரூம் பாருங்கள், நல்லாயிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் மந்திரம் சொல்லி மனசார சாமியை வேண்டிகிட்ருக்கோம். நம்ம பிரச்சனையெல்லாம் தீரணும், குடும்பத்தில் கஷ்டம் தீரணுன்ட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? எனக்கு அந்தளவு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை சாமிக்கிட்ட சொல்லி வேண்டிகிட்ருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக வேண்டிகிட்ருக்கோம். கற்பூர ஆரத்தி காட்டியாச்சு. நைவேத்தியமாக நான் வந்து கற்கண்டு தான் வச்சுருக்கேன், டைமண்ட் கற்கண்டு. நேற்றுக்கு வந்து பால் வச்சோம், இன்றைக்கி வந்து கற்கண்டு வச்சுருக்கேன். நாளைக்கு என்ன பிரசாதம்னு தெரியாது.
பூஜை முடிஞ்சதும் போய் வெளியே கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு டிஃபன் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? வேறு என்ன பேசுறதுன்னு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வரைஞ்சது இங்கே தாத்தா சாமின்னு. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட்ஸ் வந்து நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க. சரி, ஓகே, பாய். நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வேறு நல்ல வீடியோவாக போடுறோம். இது உங்களுக்கு நல்லதாக இருந்துச்சுன்னா thanks சொல்லுங்கள். இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு வீடியோவில், ஆனால் என்ன பேசுறது மறந்துடுச்சு. ஓகே, இது வரைக்கும் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். ஓகே, ஈவினிங் மணி ஆறாயிடுச்சு. ஈவினிங் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், இலை போட்டு சிவனுக்கு பிடிச்ச, அதாவது சிவனா நடராஜருக்கு பிடிச்ச களி செஞ்சு வச்சுருக்கோம். சாதம் அந்த ஏழு காய்கறி போட்டு சாம்பார் வச்சு பொரியல்லாம் பண்ணி படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை முடிக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் பூஜை பண்ணியாச்சு. இப்போது தேங்காய் கற்பூரத்தில் காமிச்சு தேங்காய் உடச்சிட்டு வரேன். ஆருத்ரா களி எப்படி செய்யுதுன்னு ஒரு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து பூஜையை முடிச்சாச்சு. தேங்காய் உடச்சிட்டு வந்து வச்சாச்சு. பூஜையை முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதையும் நான் வாங்கியாச்சு. இது வந்து கண்டிப்பாக பண்ணணும் நல்லதுன்னு சொன்னாங்க.
தீர்க்காயுஷ் பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
பாருங்கள், ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இந்த பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க.
எல்லா வளங்களும் பெற்று சிறப்புடன் வாழ்க. வேண்டுவது
நீங்களும் பண்ணுங்கள். Okay, bye.